வணக்கம், நான் உங்கள் B K K Life Design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரிப்ஷனுக்காக காத்திருக்கேன். எனக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கேன், ஒரு லட்சம் சப்ஸ்கிரிப்ஷன் டார்கெட்டு. திடீர்னு கடந்த ரெண்டு மாதமாக ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன். என்னன்னு தெரியாது, காரணம் தெரியலை. அது என் number nine double four double four one three seven one seven. என் சேனல் சில நேரம் பார்க்க முடியலன்னும் போது Life Design with B K K அப்படின்னு போங்க, என்னுடைய சேனல் உங்களுக்கு கிடச்சிரும். எல்லோரும் இன்புற்று இருப்பதை அறி அறிய தவிர தவிர எல்லோரும் இன்புற்று இருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. நான் உங்கள்கிட்ட பேசுகிற அத்தனையும் நிறைய புக்ஸு படித்து, நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் பார்த்து, விஷயங்கள் இது எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்காக நான் அதை அனுப்பிட்டுருக்கேன். அதனால் நீங்கள் கவனமாக பார்த்து தேவையான விஷயங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்ல மனசோட சந்தோஷமாக இருக்கும்போது, உங்களுக்கு வெற்றிகள் சின்ன சின்னதாக வரும்போது உங்களை சுற்றி ஒரு பிரகாசம் வரும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் முகத்திலும் பிரகாசம் இருக்கும். நான் எப்போவுமே என்ன சந்தோஷமாக வச்சுக்க பார்ப்பேன். ஏன்னா என் குழந்தைகள் என்கிட்ட வேலை செய்கிற, இந்த வீட்டிலையே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க வச்சு, அந்த பத்து பேர் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் என்னுடைய சந்தோஷத்தில் என்னோடய நிம்மதியில் சார்ந்திருக்கு. நான் நிம்மதியாக இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே நீங்கள் எப்போவும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கஷ்டம் இருக்கும், கஷ்டம் இல்லாமல் போகவே போகாது. ஆனால் கஷ்டத்தை எல்லாம் ஈடேற்றி கரை கடந்து வந்து விடுங்கள், உங்களால் முடியும். சில டைம் யாருமே நம்பாத தருணத்தில் நிறைய நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பார்ப்பாங்க. சொல்லி சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்கு பட்டதை அதை ஆராய்ந்து நம்புங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எதிர்மறையாக உங்களை பற்றி பேசவே பேசாதீங்க. உங்களிடமும் நீங்கள் பேசிக்கொள்ள எப்போவுமே நேர்மறையாக நீங்கள் பேசணும். என்னால் முடியும் என்று சொல்லுங்கள். நான் சாதிக்க பிறந்தவள் அப்படின்னு சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்து வெற்றி கண்டு அதிலிருந்து பெரிய விஷயங்கள். நேற்று கூட ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு மலை மலை ஏறி முடித்தோம்னா அதனுடைய உச்சி வருது. ஆனால் அந்த உச்சி வந்து அடுத்த மலையோட அடிவாரம். அதுதான் வாழ்க்கை. ஒரு விஷயம் முடிச்சிட்டோம்னா அடுத்த படிக்கு போக ஒரு ரொம்ப நாள் வரைக்கும் ஒவ்வொரு மலையாக ஒவ்வொரு மலையாக ஸ்ட்ரகிள் பண்ணியோ நான் கஷ்டப்படாமலையோ ஏறி வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு எல்லையே கிடையாது. ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நின்றுட்டா அவ்வளோதான். இங்கிலீஷில் ஸ்டாக்னேஷன் சொல்லுவாங்க. தண்ணியில் வந்து தமிழில் வந்து அப்படின்னு நின்ற நிலையோடு நின்று விடுவீர்கள். வெளிச்சம் இருக்காது வாழ்க்கையில், உணர்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எனவே ஓடிக்கொண்டே இருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுங்கள். ஒரு சத்திய பிரமாணம் உங்களுக்காக, நான் நல்லதே செய்வேன், அதை நன்றே செய்வேன், இன்றே செய்வேன், இப்போதே செய்வேன். நான் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நான் வெற்றியாளன் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு சத்திய பிரமாணம் செய்து காரியங்களை செய்ய வேண்டும். அடுத்தவன் சொல்வான், எதிர்த்தில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா மகன் இருப்பான், மகள் இருப்பான், மருமகள் இருப்பான், மருமகன் பேரன் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருப்பாங்க. அதனால் இந்த சின்ன வயதிலேயே எதிர்காலத்தை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இதுதான் நான் பண்ணுவேன், இவ்வளோ நாளைக்கு தான் நான் வேலை செய்வேன், இவ்வளோ காசு சேர்த்து வச்சுப்பேன், எதிர்காலத்துக்கு எனக்கு ஒரு சேமிப்பு, மாதம் ஒரு வருமானம் அப்படின்னு பண்ணி வச்சு கடைசி வரைக்கும் உங்களுக்கு சொல்கிற சொத்துக்களையும் உங்களுடைய அசையா சொத்துக்களை யாருக்கும் கொடுக்காதீர்கள். உங்களுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுங்க. என்னை பார்க்குறவங்க ஒரு பதினெட்டு வயசுலேருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இந்த அட்வைஸ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, நீங்கள் உங்கள் பொருளை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எல்லாத்தையும் கொடுத்துடாத, பத்து பத்து ரூபாய் நோட்டு கையில் வச்சுக்கோ, ஒரு வேலைக்காரி வச்சுக்கோ, இந்தா பத்து ரூபா தண்ணி கொண்டா அப்படின்னு சொல்லு. பத்து பத்து ரூபாய்க்காக ஆளுங்க உங்களுக்கு வேலை செய்வாங்க. அதனால் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். அது அதிமுக்கியம். ரொம்ப அன்பு அழ எமோஷ்னலாகி எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு என்னை கவனிக்கலை, எனக்கு ஒன்றுமே செய்யலை, என் பையன் பேச மாட்டேங்க சொல்லவே சொல்ல. நீங்கள் முக்கியம். எப்போ என்ன சொல்லுங்க, நீங்கள் முக்கியம். உங்களுடைய மனநலம் உடல் நலம் முக்கியம். அதை பாதுகாக்கணும். நல்ல ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு காசு ஒரு பத்து லட்ச ரூபா வந்து வேணான்னு சொல்லுதா, அந்த மாதிரி நீங்கள் பார்த்து உங்கள் வாழ்க்கை எல்லாத்தையும் சுரண்டி கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு என்று ஒரு பாகம் எடுத்து வச்சு உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்துக்கொள். எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டாங்க. இப்போ வந்து பெரிய வீட்டில் இரு, சின்ன வீட்டில் இரு, நானும் என் ஒய்ஃபும் அர்ஜென்ட்டாக என்ன மே அந்த இது காவேரி உற்பத்தி ஆகி வருது, அந்த இடத்துக்கு போய் போயிருக்கோம், அந்த கொடுகுக்கு எங்கேயோ போயிருக்கேன், போகிறோம். ஆனால் நீ இந்த சம்மருக்கு எங்கள் வீட்டுக்கு வராத, அண்ணன் வீட்டில் இரு. அண்ணன் சொல்கிறான் நாங்களும் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த அம்மா எங்கே போவாங்க? எனக்கு புரியவே இல்லை. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. நீங்கள் ஜாகிரதையாக இருங்க. அதனால தான் இந்த பேச்சு உங்களிடம். நிறைய விஷயங்கள் நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் வர உடற்பயிற்சி செய்யுங்க. சின்ன சின்ன உடல், ஒரு வாக்கிங், கையை மேலே கீழே எடுக்கிறது, அந்த மாதிரி. நிறைய தண்ணி குடிங்க. ஓகே, வாரத்துக்கு ஒரு முறை உங்களால் முடிந்தால் உங்கள் கோவிலுக்கோ மசூதிக்கோ சர்ச்சுக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது மனசில் தெளிவு கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன ஆகிடும்னா இது ஒரு பழக்கமாக்கிக்கங்க. ஆகும்போது எனக்காக நான் இதெல்லாம் செஞ்சுக்கிறேன், அதுவே ஒரு சந்தோஷம். உங்களுக்காக செய்யும் உடற்பயிற்சி, உங்களுக்காக செல்லும் கோவில், உங்களுக்காக செல்லும் சின்ன சின்ன விஷயங்கள், சிறு சிறு சேமிப்பு, இதெல்லாம் உங்களுக்கு தோணும். I am okay. நீங்கள் ஓகேனா உங்களை சுற்றி எல்லா விஷயமும் ஓகேயாக நடந்துகிட்டே இருக்கும். இப்போவே ஆன மட்டும் உங்களுடைய காஃபி நீங்கள் போட்டு உங்களுக்கு வேணுங்க சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பழகிக்கோங்க. ஒரு எல்லா விஷயத்தையும் ஒரு பயிற்சியாக, ஒரு டிசிப்ளினாக ஒரு டிசிப்ளினாக வச்சுக்கோங்க. தினம் இதை செய்வேன், தினம் இது நடக்கும், தினம் இதை பண்ண போகிறேன் அப்படின்னு பழகிட்டிங்கன்னா உங்களை அதை விட முடியாது. எனக்கு அது மே Manifestation, வாக்கிங், மெடிடேஷன் இது விட்டுட்டே ஒரு நாள் கூட இருக்க முடியாது. செஞ்சே ஆகணும். தலை தலை போனாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அதை செஞ்சு முடிச்சிருவேன். காலையில் எழுந்து வாக்கிங் போயிடுவேன். நான் நல்லா வெளியெல்லாம் பார்த்துட்டு கொண்டு அங்கே போய் ஒரு டீ கடையில் டீ வாங்கி குடிப்பேன். துபாயில் துபாய் போனேன்னா சில சேட்டா கடையெல்லாம் இருக்கும். அங்கே போனேன்னா வருவாங்க, அம்மச்சி அப்படிம்பாங்க, மோனே சாயா அப்படிம்பேன். ஒரு டீ கொடுப்பாங்க, நல்ல டீ. இதெல்லாம் வந்து நம்மளை சந்தோஷப்படுது. நாம் வாக்கிங் போனோம், நல்ல விஷயங்கள் செஞ்சோம், இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாப்பவும் ஒரு கன்சிஸ்டன்ட் பழக்கம். இன்று போல நாளை இல்லை, நாளை போய் மறுநாள் இல்லை, இருந்தாலும் சில விஷயங்கள் என்றுமே இருப்பதாக கடைசி வரை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். தனியாக இருக்கும்போது நிறைய எண்ணங்கள் அலைமோதும். அப்படி அலைமோதும் போது என்ன ஆகிடும்னா மனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்படி ஆச்சு, அப்படி நடந்தது, என்ன பண்ண, அதெல்லாம் நினைக்காதீங்க. அந்த மனசு அலைமோதாமல் இருக்கிறதுக்கு ஒரு புஸ்தகம் படிங்க. ஏதாவது ஒரு புஸ்தகம், பாலகுமரன், அனுராதா ரமணன், லக்ஷ்மி, எவ்வளோ கதைகள் வாங்கி அந்த பழைய புக்கமே படிங்களேன். தமிழாக இருந்தால் தமிழ், இங்கிலீஷாக இருந்தால் இங்கிலீஷ், நிறைய விஷயங்கள். சிட்னி ஷெல்டன், ஜெஃப்ரி ஆர்ச்சர், நிறைய புஸ்தகங்கள். அந்த மாதிரி ஸ்டோரி நாவலாக படிங்க. படிச்சிட்டிங்கன்னா மனசு வேறு இடத்துக்கு போயிட்டுருப்போம். நான் வந்து நிறைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்கு தான் படிப்பேன். பயோகிராஃபி படிப்பேன், பவர் ஆஃப் now படிப்பேன், you cannot rule the world with your feet on the டேபிள்னு ஒரு புக்கு, அந்த ஃபோர்டு கம்பெனியில் ஒருத்தர் எழுதினார். அந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள் படிங்க. அப்போ என்னென்ன நாம் வந்து வேறு தளத்துக்கு போயிடுவோம். நம்மளுடைய கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், கஷ்டம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அதை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ யாரோ என்னை கேட்டிருந்தாங்க, மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு சரியாக வரமாட்டேங்குதுன்னு. அதுக்கு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் தேவையை விரும்புவது எப்படின்னா, நீங்கள் தேவையை விரும்புவது உண்மையிலேயே உங்களுக்கு தேவையா? உங்களுடைய முயற்சி சரியான விதத்தில் எடுக்கவில்லை. இன்னொன்று அலைன்மெண்ட், நான் சொன்னேன்ல, மைண்ட், பாடி அண்ட் சோல், உணர்வு. உணர்வு மனசில் நினச்சி உணர்வுகை ஊட்டி அது கொண்டு வெளிக்கொண்டு வருவது, அது சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி. இன்னொன்று, இது நிஜமாகவே உங்களுக்கு வேணுமா, கண்டிப்பாக இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துடணும். அது ஒன்று. இந்த மூளை வந்து ஒரு குறிக்கோளை நோக்கி கொண்டே போயிட்டுருக்கோம். எப்போ பார்த்தா ஏதாவது ஒரு குறிக்கோள் அது வச்சுக்கும், அது பின்னாடி சுற்றும். அப்படி போகும்போது ஆசை, நம்பிக்கை, அது பெறுவதற்கான ஆக்ஷன் என்ன, மேனிஃபெஸ்ட் பண்ணி விரும்பி அதை எழுதி அதுக்கான விஷயம் நடக்குதான்னு சுற்றி பார்த்து அதுக்குள்ள எஃபர்ட்டு, அதுக்குள்ள முயற்சிகள் நாம் செய்ய வேண்டும். புரிந்ததா? உங்கள் ஆசை வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இங்கே இருக்குது, ஓகேயா? அந்த ஆசை வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டில் நினச்சோன்னே அதோட ஆற்றல் அப்படியே மாறி போகுது. நீங்கள் கேட்குறது, நான் உங்களை உங்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது, நான் நிஜமாகவே இது எனக்கு தேவைதானான்னு மனசுக்குள்ளே ரொம்ப ரொம்ப விருப்பம் உண்டா அப்படின்னு நீங்கள் பார்த்துடணும். மனம், உடல், சோல், நம் உயிர், நம் ஆன்மா, அது மூணும் ஒரே லெவலில் யோசனை பண்ணணும். என்ன உனக்கு வேணுங்கிறத பற்றி அது யோசனை பண்ணணும். அப்படி பண்ணும்போது எனக்கு இது வேண்டும் அப்படின்னு இல்லை, இது எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டும், கிரேவிங், அது இல்லாமல் முடியவே முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வரணும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷனுக்கான முக்கியமான விஷயம். உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த நீங்கள் சும்மா நினச்சக்கூடாது. இது மாத்திரம் இல்லை, இது இது ஆன்மா, அந்த உணர்ச்சிகள் எல்லாம் அப்படியே சேர்ந்துருக்கணும். அடுத்து அதுக்கு அதுக்கு பேர் மேக்னெட்டிக் டிசையர். அடுத்தது என்னென்னா, என்ன விஷயத்தை உங்களுடைய குறிக்கோள்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்களோ அதை வந்து விரும்பி ஒரு மாதிரி சந்தோஷப்பட்டு வந்து விட்டதாக நினைத்து விடுங்கள். உங்கள் டிசையர் வந்து உங்களுடைய விருப்பம் வந்து காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும், மனசில் லப்டப்லேயே இருக்கணும். ப்ரமோஷன் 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 ப்ரமோஷன், பணம் பணம் பணம், மகள் திருமணம் மகள் திருமணம், அந்த லப் டப் லப் டப் மகள் திருமணம் மகள் திருமணம், அந்த லப் டப்பில் அது ஒரு சிங்க்ரனைஸ் ஆகி சேர்ந்து அது ஒலிக்க வேண்டும். அப்படி ஒலித்தாதான் மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். பயமாக இருக்கா? த ரொம்ப கஷ் முடியும், நடக்குமோ நடக்கும், அந்த அன்சர்டினேட்லாம் வந்தால் நிச்சயமாக நடக்கவே நடக்கலாம். மனம் அடித்து கொள்ள வேண்டும். எனக்கு இது வேண்டும், பணம் வேண்டும், வேலை வேண்டும், படிப்பில் பாஸாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னா ஒன்றுன்னா நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன நீங்கள் விரும்புகிறீங்களோ அதில் ஒரு சந்தோஷம் குதூகலம் வருதோ அதுதான் உங்களை விரிவுபடுத்தும். அந்த விரிவுபடுத்தும் பட்சத்தில் உங்கள் உடம்பில் அது எதிரொலிக்கும். அந்த எதிரொலிக்கும் அந்த ஃபீலிங் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுடைய தேவையை, மேனிஃபெஸ்டேஷனை, ஆசையை அனைத்தையும் நிறைவேற்றும். இதுதான் ரொம்ப சிம்பிள் டெக்னிக். அதாவது உடல், மனம், ஆன்மா மூன்றும் சேர்ந்து இது வேணுமா அப்படின்னு டிசைட் பண்ணி இப்படித்தான் வேணும், இந்த இடத்துல வேணும், இந்த நேரத்துக்குள்ளே வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணணும். அதை டிசைட் பண்ணோன்னா சரியான உணர்வுகள் இங்கே தோணும். இந்த எண்ணத்தை நரம்புகள் மூலமாக இந்த எலக்ட்ரோ எலக்ட்ரோடுக்கு போய் அங்கிருந்து ஆழ்மனத்துக்கு போக அந்த ஃபீலிங் வரணும். அந்த எக்ஸைட்மெண்ட் அது கிடைச்சா இவ்வளோ நல்லா இருக்கும், அது கிடைச்சா எனக்கு நல்லது, சந்தோஷம், எல்லாமே நடந்து விட்ட புலங்காகிதம். எக்ஸைட்மெண்ட்டுனா புலங்காகிதம். சிலிர்க்கணும், மெய் சிலிர்த்து அதை வரவேற்க தயார். இன்னொரு விஷயம், கிடைத்து விட்டது, நடந்து விட்டது, எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அதை நினச்சா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். மேனிஃபெஸ்டேஷன் பிளாக் இதுதான். நீங்கள் நினைக்கிறதும் இந்த உடம்பு, ஆன்மா, மூளை எல்லாம், இந்த மூளை எல்லாம் சேர்ந்து மைண்ட், மனசு எல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும். செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக வானம் வசப்படும், உலகமே உங்கள் கையில் தான். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.